வீட்டு வேலைக்கு சென்ற தன்னை கொடுமைப்படுத்தியதாக திமுக எம்எல்ஏ கருணாநிதி மகன் மற்றும் மருமகள் மீது பாதிக்கப்பட்ட இளம்பெண் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்த பாதிக்கப்பட்ட இளம்பெண் சென்னை திருவான்மியூரில் உள்ள திமுக எம்எல்ஏ கருணாநிதி மகன் ஆண்டோ மதிவாணனின் வீட்டில் வேலை செய்து வந்ததாகவும், தன்னை திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் கொடுமைப்படுத்தியதுடன் ஆபாசமாக பேசி தாக்கி சூடு வைத்து துன்புறுத்தியதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் 2 லட்சம் ரூபாய் பணம் கொடுத்ததாக கூறி போலி ஆவணங்கள் தயாரித்து தனது குடும்பத்தை கொலை செய்து விடுவதாக மிரட்டியதாகவும் வேதனை தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தங்களுக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என இளம்பெண் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எம்எல்ஏ வீட்டு மருமக, இது எம்எல்ஏ வீடுன்னு சொன்னா எவன் வந்து கேட்பான், எவனா இருந்தாலும் பொத்திக்கிட்டு போவான்ற வார்த்தையை அழுத்தி சொல்றாங்க. என்ன அடிக்கடி சொல்றாங்க, நீ ஒண்ணு இல்லாத நாய், நீ வந்து என்ன பண்ண முடியும், என்ன நீயும் நானும் ஒன்னா. என்னோட கேஸ்ட்டை வச்சு 2 தடவை என்ன அசிங்க அசிங்கமா திட்டியிருக்காங்க. என் உடம்பு ஃபுல்லா அடிச்சிருக்காங்க, என் தலை ஃபுல்லா காயம், சிசரை வச்சு என் முடியை கட் பண்ணி, என் கையை கட் பண்ணி, ஹேர் ஸ்ட்ரைட்டிங் வச்சு என் கையை ஃபுல்லாக சூடு வச்சு, இவ்வளோ பண்ணாலுமே என்னை ஒரு தடவை கூட ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போனதில்லை. எனக்கு 2 லட்சம் பணம் கட்டியிருக்கேன்னு சொல்லி ஒரு ஃபார்ம் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அதில் வந்து 3 வருஷத்துக்கு நான் இங்கே தான் வேலை பார்ப்பேன், நான் வந்து ஏமாற்றிட்டு போக மாட்டேன், அப்படி ஏதாவது பண்ணால் எங்கள் அம்மா மேலேயோ என் மேலேயோ என் தம்பி மேலேயோ எந்த ஒரு ஆக்ஷன் வேணால் எடுக்கலான்னு சொல்லி வர்றதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க. நான் எங்கள் அம்மா கிட்ட இதை சொல்கிறேன்னு சொல்லும்போது சொல்லக்கூடாது, நீ முதல்ல கையெழுத்து போட்டால் தான் ஊருக்கு போக முடியும். 7 மாதம் எங்கள் அம்மாவை என் கண்ணில் காட்டவே இல்லை. எங்கள் அம்மா வந்து பார்க்குறேன்னு சொல்லும் போது கூட இல்லை, நாங்கள் சென்னையில் இல்லை பெங்களூர்ல இருக்கன்ற ஒரு பொய்யை சொல்கிறாங்க. பிளாக்மெயில் பண்ணுறாங்க. உன் தம்பி ஸ்கூல் போகும்போது லாரி ஏற்றி கொன்னுடுவேன், உங்கள் அம்மாவை தூக்கி ஸ்டேஷனில் வச்சிருவேன், உங்களால் என்ன பண்ண முடியும், நீயே இல்லாத நாய், போலீஸ் கூட நாங்கள் சொல்கிறது தான் கேட்பான், உன்கிட்ட காசு வாங்கிடுவான், காசு வாங்கிட்டு நீ கொடுக்கவே இல்லைன்னு சொல்லிடுவா, நான் ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும்தான் உங்கள் அம்மாவை வெளிவிடுவாங்க, உன்னால் என்ன பண்ண முடியும்? இவ்வளோ தைரியமாக வந்து சொல்லும் போது என்ன தோணுதுன்னா, எங்களுக்கான பாதுகாப்பு வேணும், எங்கள் அம்மாக்கோ இல்லை என் தம்பிக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது.